பார்த்துக்கிட்டு அழுதுகிட்டே இருக்காரு. இதெல்லாம் பேசுறதுக்கே நமக்கு வேதனையாக இருக்குது. இது வந்து எப்படி சொல்கிறதுனே தெரில. பார்த்து தன்னை மீறி வந்து கண்ணீர். நிறைய டாக்டர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்து நிறையா ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த
சினிமா.
இன்னொரு விஷயம் என்னன்னா, பாரதி ராஜாக்கு கொஞ்ச நாளாவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்ஃபெக்ஷன், அதாவது நுரையீரலில் வந்து தொட்டு இருந்துச்சு. யூரினரி, அதாவது யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த யூரின் போகிற ட்ராக்ல வந்து கொஞ்சம் தொற்றுக்கள்லாம் இருந்ததுனால வயது காரணமாக தான் இதெல்லாம். Bharathi Raja இப்போ வந்து எண்பத்தஞ்சு வய எண்பத்தஞ்சு வயதை வந்து Bharathi Raja கடந்துட்டார். ஸோ வயது காரணமாக சில உடல்நிலை சரியில்லாத சூழ்நிலைகள் Bharathi Raja இருந்துச்சு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா Bharathi Raja அவருடைய நீலாங்கரை வீட்டில் வந்து முழுக்க முழுக்க ரெஸ்ட் எடுத்தார். அதாவது வந்து யாரையுமே சந்திக்கிறத வந்து அவாய்ட் பண்ணார். ஸோ அந்த நேரத்தில் அவர் அவரை யாராவது சந்திக்கணும் அப்படின்னா அந்த ம Manoj Bharathiraja மகன்கிட்ட தான் வந்து அப்பாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பர்மிஷன் கேட்கணும். மனோஜ் வந்து அப்பாவுடைய உடல்நிலை நல்லா இருக்கா, இன்னைக்கு பேசலாமா, இதெல்லாம் டிசைட் பண்ணி Bharathiraja சார்கிட்ட போய் கேட்டு, சார் அப்பா அந்த மாதிரி வரணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னும் போது ஓகே வர சொல்லுங்கன்னு Bharathiraja சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த பர்மிஷனே வாங்கி கொடுப்பாரு. Bharathiraja கடைசி காலத்தில் பார்த்தீங்கன்னா நீலாங்கரை கெஸ்ட் ஹவுஸ், அதாவது விஜய் வீட்டுக்கு பக்கத்து வீடு, அங்கே தான் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தார். ஸோ இந்த மாதிரி ரெஸ்ட் எடுத்துக்க ரெஸ்ட் எடுக்கிற காலகட்டங்களில் Bharathirajaவுக்கு நெருக்கமான சிலர், அதாவது சினிமாவில் நெருக்கமான நண்பர்கள் இருந்திருப்பாங்கல்ல, அவங்க மட்டும்தான் Bharathiraja போய் பார்த்து வந்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் மனோஜ் வந்து எப்படின்னா ஆல்ரெடி வந்து நம்ம கீழ்ப்பாக்கில் வந்து ஒரு தனியாக ஒரு ஃப்ளாட்டில் வந்து மனோஜ் இருந்துட்டு இருந்தார். அவருடைய மனைவி நந்தனா, அப்புறம் ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, அவங்க தனியாக இருந்துட்டு இருந்தாங்க. ஸோ இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, மார்கழி திங்கள்னு ஒரு படம், அந்த படத்தை வந்து மனோஜ் வந்து டைரக்ட் பண்ணார். சுசீந்திரன் வந்து அந்த படத்தை வந்து தயார் தயாரிச்சிருந்தார். அந்த படத்துக்கு வந்து மனோஜ் வந்து கொஞ்சம் பணம் போட்டிருந்தார். அதாவது வந்து கொஞ்சம் ரொம்ப கம்மி, அது வந்து ஏதோ ஒரு ஷூட்டிங்க்கு கொஞ்சம் நடக்கிறதுக்கு தேவைன்னும் போது ஏதோ ஒரு கொஞ்சம் பணம் அதில் அது போட வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. அந்த நேரத்தில் மனோஜ் வந்து Bharathi Rajaட்ட வந்து கொஞ்சம் பணம் கொடுங்க அப்படின்னு கேட்க கேட்குறாரு. அப்போ Bharathiraja வந்து சில பணங்கள்லாம் கொடுத்தார். அப்புறம் அப்புறம் வந்து Bharathirajaவுடைய சம்சாரம் இருக்காங்க இல்லையா, மனோஜோட அம்மா, அவங்க கூட பார்த்தீங்கன்னா நகையெல்லாம் கூட கொடுத்துருக்காங்க அந்த மாதிரி மனோஜ் கிட்ட. ஸோ இதெல்லாம் கொண்டு போய் கொடுத்து தான் கடைசியில் வந்து படப்பிடிப்பை நடத்தியிருக்காங்க. படப்பிடிப்பை நடத்தி முடித்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுற காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா அது பெரிய நஷ்டமாயிடுச்சு. இவங்களோட முதலீடு ஒன்று பெரிய லெவலில் போய் அதில் மாட்டிக்கிட்டதுனால என்ன செய்யறது அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் Bharathirajaவுக்கும் மனோஜுக்கும் சின்ன சின்ன மன வருத்தங்கள், ஏதோ ஒரு மன வருத்தங்கள் அப்பாவுக்கும் மகனுக்கும் இந்த மாதிரி வந்து, அதாவது சரியாக பயணிக்க முடியாமல் போகுது. சினிமாவில் வந்து நம்ம இவ்வளோ பெரிய வெற்றி பட இயக்குனராக இருக்கோம், நம்ம பையன் வந்து ஒரு வெற்றி பட இயக்குனர் ஆக முடியலையே அப்படிங்கிற ஒரு வருத்தங்கள் Bharathi Rajaவுக்கு இருக்குது. ஸோ இது ரெண்டு பேருக்குள்ள அப்பா மகனுக்குள்ள பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மன வருத்தங்கள், இது எல்லா வீட்லேயுமே நடக்கிறது தான். ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அப்பாவை விட மகன், அதாவது தோளுக்கு மேலே வளர்ந்துட்டா தோழன்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா அந்த அளவுக்கு தான், அந்த அளவுக்கு நம்ம வச்சுக்கணும். ஸோ பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஈகோ கிளாஷ் எல்லா குடும்பத்துக்குமே இருக்கும், எல்லாருக்குமே நடக்கும். இது உங்கள் வீட்லேயும் இருக்கும், என் வீட்லேயும் இருக்கும். அந்த மாதிரி பாரதி ராஜாக்கும் மனோஜுக்கும் வருத்தங்கள் இருந்துச்சு. Bharathiraja வந்து இந்த நீலாங்கரை வீட்டில் இருக்காரு, மனோஜ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கீழ்பாக்கு வீட்டில் இருக்காரு. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் மனோஜுக்கு வந்து உடம்பு முடியாமல் போகுது. மனோஜுக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா உடல்நிலையில் ஒரு செட்பேக், செட் செட்பேக்னா பின்னடைவு வருது. அந்த பின்னடைவு காரணமாக பார்த்தீங்கன்னா மனோஜ் ஹாஸ்பிட்டல் போய் செக்அப் பண்ணுறாங்க. செக்அப் பண்ணும்போது என்ன டாக்டர் சொல்கிறாங்கன்னா, இந்த வால்வில் வந்து ஒரு பிரச்சனை இருக்குது, அது இல்லாமல் ஒரு வால்வு வந்து பைபாஸும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து மனோஜ் வந்து எதிர்பார்க்கல. இது இதுக்காண்டி ட்ரீட்மெண்ட் இப்போ மனோஜ் எடுக்க ஆரம்பிக்கிறாரு. நிறைய டாக்டர்ஸை பார்க்குறாரு. ஒரு இன்னைக்கு வடபழனியில் இருக்கிற ஒரு முக்கியமான ஹாஸ்பிட்டலில் ஒரு பிரபலமான மருத்துவர் தான் அந்த ஆப்ரேஷன் பண்ணுறார். அவருக்கு வாழ்வு மாற்ற மாற்று சிகிச்சை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அந்த டாக்டர் பண்ணுறாரு. ஸோ அதுக்கப்புறம் மனோஜ் வந்து குணமடைஞ்சிட்டார். ரொம்ப அபாயகரமான கட்டம் அந்த ஆப்ரேஷன் நடக்கும்போதே டாக்டர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதில் வந்து உயிர் பொழைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான பர்சன்டேஜ் தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ மேஜரான ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லி தான் வந்து கையெழுத்தெல்லாம் வாங்கி தான் அந்த ஆப்ரேஷனை பண்ணாங்க. ஸோ அந்த ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனோஜ் நல்லபடியாகிட்டார். நல்லபடியாக குணமாகி அடுத்தடுத்து நான் அடுத்து அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு மனோஜ்க்கு வந்து குணமாக ஆரம்பிச்சிருச்சு. மருந்து வேலை செஞ்சு குணமாக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்படி இருக்கும்போது ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி அவருடைய கீழ்ப்பாக்க வீட்டில் போய் இருக்கார் மனோஜ், ரெஸ்ட்டில் இருக்கார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நண்பர்கள் வந்து பாரதி ராஜாவையும் போய் பார்க்குறாங்க. பாரதி ராஜாவுக்கும் இது தெரியும் மனோஜுக்கு ஆப்ரேஷன் நடந்துச்சுன்னு. Bharathiraja வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து மனோஜை பார்த்தாரு, மனோஜோட எல்லாம் பேசிகிட்டு இருந்தார். ஸோ இந்த அப்பாவுக்கும் மகனுக்கும் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது, சின்ன சின்ன மனமுறிவு இருக்கு இல்லையா, அதை சரி பண்ணுறதுக்காண்டி ரெண்டு பேருக்கும் நடுவில் இருக்கிற ஒரு குடும்ப நண்பர்கள் முயற்சி பண்ணுறாங்க. சினிமா சார்ந்த ஒரு சிலரும் அதை அது முயற்சி பண்ணும்போது இங்கே அப்பா பாரதிராஜா சார்கிட்ட போய் சில விஷயங்கள் சொல்கிறாங்க, மனோஜ்கிட்ட போய் சில விஷயம் சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்து மா பாரதிராஜா சார் சொல்கிறார், எல்லாமே மனோஜுக்கு தானே, வேற என்ன இருக்குது என்ன இருக்குது, அதனால் நான் தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறார். அதாவது வந்து பாரதிராஜா சார் வந்து எல்லாம் கொடுக்குறேன் அப்படிங்கிறத சொல்லிடுறாரு. இதை போய் மனோஜ்கிட்ட சொல்கிறாங்க. அன்னைக்கு அந்த இறந்து போகிறார் பார்த்தீங்களா மனோஜ், அன்னைக்கு சாயந்தரம் தான் வந்து மனோஜ் வந்து பாரதிராஜா சாரை போய் நீலாங்கரை வீட்டில் பார்க்கறதா இருந்துச்சு. அப்புறம் ஆனால் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு திடீர்னு, அதாவது வந்து ஏன் அப்படி நடந்ததுன்னே நம்ம சொல்ல முடியாது, டக்குன்னு பார்த்தீங்கன்னா மயக்கப்பட்டு விழுந்திருக்காரு. ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருக்காங்க, இறந்து போயிட்டாருன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்படி ஒரு எப்படி விபரீதமான ஒரு சூழ்நிலை அவங்க குடும்பத்துக்குள்ளே வந்துருச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த நீலாங்கரை வீட்டில் மனோஜோட டெத்துக்கு எல்லாருமே போயிருந்தாங்க. நானும் தான் போயிருந்தேன். அது எப்படி சொல்கிறது, சொல்ல முடியாத ஒரு வேதனை. அது அந்த அளவுக்கு வந்து ஒரு வேதனையான ஒரு இழப்பு. காரணம் என்னென்னா, வெறும் நாற்பத்தி ஆறே வயசு தான், சின்ன பையன் மனோஜ், இளைஞர். அவர் வந்து திடீர்னு இப்படி வந்து இறந்து போனது வந்து அவங்க குடும்பத்துக்கு பெரிய வேதனையாக போச்சு. முதல்ல வந்து பாரதிராஜா சார் வந்து இது எதிர்பார்க்கவே இல்லை.
ஆப்ரேஷன்லாம் நல்லபடியாக நடந்துருச்சு, ஆப்ரேஷன்லாம் சக்ஸஸ் ஆயிடுச்சு, நிச்சயமாக நம்ம பையன் வந்து நல்லபடியாக குணமாகி மறுபடியும் நல்லபடியாக நடிக்கிறது, இயக்கம் பண்ணுறது எல்லாம் பண்ணுவார்னு எதிர்பார்த்துட்டு இருந்தார். இப்படி ஒரு சூழ்நிலையில் வந்து ஒரே பையன், ஒரு பொண்ணு இருக்காங்க ஜனனின்னு, ஆனால் பையன் ஒரே பையன். அப்படி இருக்கும்போது பையனை நம்ம இப்படி இழந்துட்டோமே அப்படின்னும் போது Bharathi Raja வந்து முழுசாக உடஞ்சு போயிட்டார். அந்த மரணத்தில் நீங்கள் பார்த்தீங்க, பல காணொளிகள் வந்துச்சு. அதாவது வந்து அவரால் நடக்க முடியல, பேச முடியல, சேர்ல வச்சு தான் பல இடங்கள் கூப்பிட்டு போனாங்க. அந்த மாதிரி வந்து உடைஞ்சு போயிட்டார் Bharathi Raja. பார்க்கவே வேதனை. அதாவது வந்து எவ்வளோ ஆளுமையான மனிதர், யாராக இருந்தாலும் வந்து மா அந்த மாதிரி ஒரு இழப்பு, அதுவும் புத்திர சோகம்னும் போது அது வேதனை வந்து தாங்க முடியாது. அது வந்து எல்லாருக்கும் பொருந்தும். ஆனால் Bharathiraja சார் வயசு வேற ஜாஸ்தி ஆயிடுச்சா, கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு வயசு ஆச்சு. அவருக்கே சில உடல் உபாதைகள் இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா மனோஜை பார்த்து அவர் ரொம்ப வேதனை அடைஞ்சு துக்கம், அந்த துக்கத்தை நம்ம அதுக்கு மேலே பேச வேண்டாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த Bharathiraja சார் வந்து மனோஜே நினச்சிட்டு இருக்கார். அது இருக்கத்தான் செய்யுங்க, ஒரே பையன், அந்த ஒரு பையனை இழந்துட்டோம் அப்படின்னும் போது அந்த தகப்பனுக்கு தான், அதை பெற்றவங்களுக்கு தான் அந்த வழி தெரியும், வேற யாருக்குமே தெரியாது. ஸோ அவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா Bharathiraja சாரோட மனைவி அவங்க ஒரு சோகமாக இருக்காங்க. இங்கே வந்து பே அந்த ரெண்டு பேத்திகள், அதான் மனோஜோட மகள்களை பார்க்குறாங்க. இதெல்லாம் Bharathi Raja வுக்கு வந்து ரொம்ப மன அழுத்தத்தை உருவாகுது உருவாக்குது. அந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா கங்கை அமரன், இளையராஜாவோட தம்பி, அவர் வந்து போய் Bharathi Raja போய் பக்கத்தில் உட்காந்து பழைய பாடல்கள், பழைய நினைவுகள் எல்லாம் சொல்லி பேசி கீசி கொஞ்சம் சமாதானப்படுத்தினாரு. அதுக்கப்புறம் இளையராஜா சார் வந்து பார்த்தாரு. இன்னொரு விஷயம், இளையராஜா சார் Bharathiraja சார் ரெண்டு பேருக்குள்ள நட்பு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பெரிய, அதாவது காலத்தாலையும் அழிக்க முடியாத நட்பு. அந்த அளவுக்கு வந்து சின்ன வயசுலேருந்து வளர்ந்து வந்த ஒரு நட்பு. இளையராஜாவோட மகள் பவதாரணி அவங்க இறந்து போனப்போ கூட முதல் ஆளாக வந்து Bharathi Raja தான் போய் அங்கே நின்னார். ஸோ அங்கே கூட அந்த பவதாரணியுடைய பண்ணைபுரத்தில் கூட Bharathi Raja போயிருந்தார். ஸோ இதெல்லாம் வந்து ரெண்டு பேருடைய நட்பு, இந்த மாதிரி ஒரு இழப்பு, அது வந்து எப்படி என்ன சொல்கிறதுனே தெரில. ஸோ அதுலேருந்து Bharathi Raja வால் மீட்டெடுக்கிறது கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ தான் அவங்க மகள் ஜனனி இருந்தாங்க இல்லையா, அவங்க சொல்கிறாங்க, அப்பா நீங்கள் வந்து வந்துருங்க, அவங்க மலேசியாவில் இருக்காங்க, அப்பா நீங்கள் மலேசியாவுக்கு வந்துருங்க, எங்கள் வீட்டில் இருங்க, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நாங்கள் உங்களை பார்த்துக்கணும்னு சொல்லி மலேசியா கூப்பிட்டு போனாங்க. மலேசியாலையுமே போய் Bharathi Raja வந்து படுத்த படுக்கையாக தான், அதாவது வந்து எந்திரிச்சு நடமாடுறதுன்றா ரொம்ப கம்மி, அப்படியே வந்து சாப்பிட்றது, படுத்துக்கிறது. ஒரு ஃபோட்டோ, அதை மனோஜ் ஃபோட்டோ அங்கே நேராக டேபிளுக்கு நேராக வச்சுக்கிட்டு மனோஜ் ஃபோட்டோ பார்த்துக்கிட்டு அழுதுகிட்டே இருக்காரு. இதெல்லாம் பேசுறதுக்கே நமக்கு வேதனையாக இருக்குது. இது வந்து எப்படி சொல்கிறதுனே தெரில. அந்த ஃபோட்டோ பார்த்து தன்னை மீறி வந்து கண்ணீர் விட்டுக்கிட்டே இருக்கார் Bharathiraja சார்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் எண்பத்தஞ்சு வயசாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து Bharathi Raja வுடைய நினைவுகள் வந்து கம்மியாக ஆரம்பிக்குது. அது வந்து இயல்பாகவே வயசான எல்லாருக்குமே வரும். இப்படி ஒரு அழுத்தமான சோகம், ஆழமான சோகம், அதை வேற அவரால் தாங்க முடியல. காரணம் என்னென்னா சார், Bharathiraja சார்லாம் வந்து கலைஞன், அதாவது வந்து உணர்ச்சி வசப்படி படக்கூடிய கலைஞன். அதாவது ஒரு கோபமாக இருந்தாலும் சரி, அன்பாக இருந்தாலும் சரி, பாசமாக இருந்தாலும் சரி, அதை வந்து அப்படியே முழுமையாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கலைஞன். அதனால் வந்து அவரால் இந்த இழப்பை தாங்க முடியல, பார்த்து அழுதுகிட்டே இருக்காரு. நிறைய டாக்டர்ஸ்லாம் கூப்பிட்டு வந்து நிறையா ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த உடம்புல முடியலைன்னா மருந்து கொடுத்து சரி பண்ணலாம். மனசுல வந்து வலி இருந்தால் எதை வச்சு சரி பண்ண முடியும்? அது அதுலேருந்து வெளியில வர முடியல. யாராவது ந- நண்பர்கள், பாரதி ராஜாவோட தம்பி கூட போயிருக்காரு மலேசியாவுக்கு, போய் பார்த்துருக்காரு. பார்த்துட்டு அண்ணன் அப்படின்ட்டு இருக்காரு. யாரு? ஜெயராஜா அப்படின்னு மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த சூழ்நிலையில் இன்னைக்கு Bharathiraja சார் இருக்காரு. இது ஒரு வேதனையான சூழ்நிலை. என்னதான் மருத்துவம் என்ன பார்த்தாலும் வந்து அவர் அவருடைய மனசுக்கு வந்து ஆறுதலாக யாருமே என்ன சொன்னாலும் ஆறுதல் படலை. இந்த சூழ்நிலையிலேருந்து Bharathiraja கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்து மறுபடியும் அவருடைய பழையபடி அவர் வெளியில் வரணும், நல்லா ஆகணும், நல்லா வரணும். நல்ல ஒரு நமக்கெல்லாம் அருமையான படங்களை கொடுத்த அருமையான இயக்குனர். அவருடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு சோகம் நடந்து போச்சு. அதுலேருந்து அவர் எப்படியாவது வெளியில் வரணும். ஒரே ஒரு விஷயம் மட்டும் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்காராம். அதாவது வந்து அஹ், நான் மறுபடியும் எந்திரிச்சு வந்து இன்னொரு படம் டைரக்ட் பண்ணுவேன், நான் மறுபடியும் எந்திரிச்சு வந்து இன்னொரு படம் டைரக்ட் பண்ணுவேன், என்னோட ஒரு ஒரு படம் வெற்றி படம், பெரிய வெற்றி படம் கொடுத்துட்டு தான் நான் சாவேன், மறுபடியும் டைரக்ட் பண்ணேன் அப்படிங்கிறத திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நண்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளையராஜா சார் இருக்கார் இல்லையா, அவர் நீண்ட கால நண்பராக இருக்கிறதுனால பல நேரங்களில் இளையராஜா சாருடைய நினைவுகளை பற்றி யாராவது வந்தால் ராஜா எப்படி இருக்காரு அப்படி இப்படின்னு கேட்குறாரு. இப்போ இளையராஜா சார் வந்து சிம்போனி பண்ண போனார்ல, அப்போல்லாம் ஓரளவுக்கு வந்து Bharathiraja சார் வந்து நல்லா இருந்தார். அப்போ வந்து சிம்போனி பண்ணி போயிருக்காரா ராஜா, நல்லா இருக்காரா அப்படின்லாம் கேட்டிருக்காரு. இப்போ வந்து கொஞ்சம் பின்னடைவில் இருக்காருங்கிறது உண்மைதான். அதாவது உடம்பெல்லாம் நல்லா இருக்கு, ஆனால் மனசுல கஷ்டம். மனசுல கஷ்டம் இருந்தால் அதை எப்படி ஆறுதல் பண்றதுனே தெரியாது. யாராலையுமே சில நேரங்களில் ஆறுதல் படுத்த முடியாது. இந்த சூழ்நிலையிலிருந்து Bharathiraja சார் நல்லா வரணும்.
ஓகே சார், அவருடைய சகோதரி கூட நடுவில் இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான அடுத்தடுத்து துயரமான செய்திகள் இருக்கிறதுனால இந்த அளவுக்கு பாதிப்பில் அவர் கொண்டு போய் விட்டுடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
சீக்கிரமாக அவர் திரும்பவும் பழையபடி வந்து ஒரு படம் டைரக்ட் பண்ணுங்கிறத நானும் கேட்டுக்கிறேன். நன்றி சார்.
நன்றி.